இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு எமர்ஜென்சியாக ஒரு 2000 இல்லைனா வந்து ஒரு 1500 1300 வேணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள். ஆனால் லோன்லாம் வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணிங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வட்டி தான் இருக்கும். எமர்ஜென்சி டைமில் எடுத்துக்கலாம், அதை கரெக்டாக கட்டிடுங்க. இல்லைன்னா அது கட்டலைன்னா உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும். வாட்ஸ்அப்பில் தேவையில்லாமல் மிரட்டுறது அந்த மாதிரிலாம் வரும். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கங்க, ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? இப்போ நான் சொல்கிற அப்ளிகேஷன் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன அப்ளிகேஷன் சொல்லிட்டு. நீங்கள் அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு கெட் லோன் இருக்கும், அதை எடுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பொசிஷன் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா டு ரிஜிஸ்டர் இருக்கும். நீங்கள் புதுசாக வரதால நீங்கள் ரிஜிஸ்டர் கொடுத்துங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து மேலே கேட்குது பாருங்க, உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துங்க. கீழே வந்து சென்ட் கோட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை இங்கே கொடுத்துக்குங்க, ஓகேவா? கொடுத்ததுக்கப்புறம் கீழே உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதே சேம் பாஸ்வேர்டு கீழே கொடுத்துட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. நான் பண்ணிக்கிறேன், ஓகேவா? நான் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ஒரு இதில், இன்னொரு அக்கௌண்ட்டில் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இப்படி தான் வரும். கெட் லோன்ட்டு நீங்கள் திருப்பி டைப் பண்ணுங்கள். பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டேக் ஃப்ரண்ட் ஆதார் ஃபோட்டோட கேட்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஃபோட்டோ கேட்கும், அதாவது ஆதார் கார்டு. ரெண்டாவது பேன் கார்டு, ஒரு செல்ஃபி, அப்புறம் name, father name, Aadhaar card number கொடுத்துங்க, பேன் கார்டு நம்பரு, மெயில், அப்புறம் வந்து போஸ்ட்டு, அதாவது உங்களுடைய பின்கோட் நம்பர் அதை கொடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துங்க. அப்புறம் சிட்டி கேட்கும், எந்த சிட்டியில் நீங்கள் இருக்கீங்களோ அதை கொடுத்துங்க. எஜுகேஷன் கேட்கும். அப்புறம் வந்து உங்களுடைய மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்கும். உங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்னு அதை கொடுத்துங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துங்க. அப்புறம் நீங்கள் மேலே ஃபீமேலான்றதை கேட்கும், அதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துங்க. இப்போ நான் அதை கொடுத்துக்கிறேன். நான் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு லோனும் அப்ரூவல் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு, ஓகேவா? ஆதார் கார்டு, அப்புறம் எம்ப்ளாயி இன்ஃபர்மேஷன். நீங்கள் வந்து ஒன்று செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் இருந்தாலும் சேலரின்னு கொடுத்துங்க. கொடுத்துட்டு ஏதோ கம்பெனி நேம் போட்டுங்க. ஏதோ டெலிஃபோன் நம்பரு கூகுளில் இருந்தோ அது மாதிரி எடுத்து போட்டுங்க. கிடைக்கும், நீங்கள் டைப் பண்ணால் கிடைக்கும். அப்புறம் வந்து கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்பரு அது மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா எந்த கான்டாக்ட் நம்பரு அதாவது வந்து யூஸ் ஆகாத கான்டாக்ட் நம்பர் அது கூட கொடுத்துங்க. அப்புறம் வந்து பாருங்க, கீழே வந்து பாருங்க, லோன் உங்களோட பேங்க் அக்கௌண்ட், ஓகேவா? எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் கொடுக்கணுமோ அதை கொடுத்துங்க. ஏன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் ரிசீவ் ஆகும். இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் இல்லைன்னா 2 ஹவர்ஸ் ஒரு 30 மினிட்ஸ் கூட ஆகலாம். ஆனால் கன்ஃபார்மாக வரும். சிபில் யாருக்கு ஒரு 400, 450, 500 அதே போல் இருக்கும், அவங்களுக்கு கூட வந்துடும், ஓகேவா? இப்போ எனக்கு எவ்வளோ இருக்கும் நம்ம செக் பண்ணுவோம்.
என்னோட லோன் ஹிஸ்ட்ரி பாருங்கள். என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மொத்தம் வந்து 1850 ரூபா வந்திருக்கு. ஓகேவா? இப்போ வந்து கரண்ட்டில் இருக்குது பாருங்கள். இதில் எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கான் பாருங்கள். 7 நாளைக்கு அப்ளை டேட் வந்து 28ஆம் தேதி தான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சர்வீஸ் ஃபீஸ் வந்து 649. இதெல்லாம் டூ மச் தான், அதிகமாக தான் இருக்குது. சரி, நான் இதுக்காக லோனுக்காக நான் வீடியோ பண்ணணுன்றதுக்காக தான் எடுத்தேன். பாருங்க, 1850 ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரிசீவ் ஆன அமௌண்ட் வந்து 1200 ரூபா, 1201 ரூபா ரிசீவ் ஆயிடுச்சு. ஆனால் கரெக்டாக வந்து ரிசீவ் ஆயிடுச்சு எனக்கு. அந்த ஒரு 2 ஹவர்ஸ்லேயே எனக்கு வந்துடுச்சு. ஆனால் இது கன்ஃபார்மாக வந்து வரும் நல்லா கேட்டால் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த லோன் கிடைக்கும். எனக்கே கிடைக்காது. எனக்கு சிபில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 550 தான் இருந்தது. அதுக்கு வந்து கிடச்சிச்சு. இதே மாதிரி சேம் இன்னொரு அப்ளிகேஷன் இருக்கும், அதுலேயும் பண்ணேன். எனக்கு அதுலேயும் வந்து ஒரு 1000 வந்துடுச்சு. இதெல்லாம் நான் ரீபேமெண்ட் பண்ணணும் ஒரு 7 டேஸில். டேட் வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிப்பேன். நீங்கள் உங்களுக்கு அர்ஜென்ட்டுனா மட்டும் இது மாதிரி லோன்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இதனால உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். நீங்கள் சப்போஸ் கட்டாமல் விட்டாலும் கொண்டாலும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்குலாம் தேவையில்லாமல் மெசேஜ் அது மாதிரிலாம் வரும். இல்லை மிரட்டுவாங்க, அது மாதிரி பண்ணணும். அது வந்தால் நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து கட்டிட்டுனா கொஞ்சம் நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து எப்படி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற பொறுத்து தான் இருக்கும். சில பேர் லோன் கட்ட மாட்டாங்க, எடுத்துட்டு கால் வந்தால் கட் பண்ணிட்டு போயின்னு வந்துடுறாங்க. அது உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் பார்த்து எடுங்க. ஆனால் உங்களுக்கு லோன் எமர்ஜென்சி வேணும்னா அது கன்ஃபார்மாக நீங்கள் எடுத்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா ஆனால் வட்டி வந்து ரொம்ப அதிகம் இதில். அதான் பெரிய விஷயமே. இந்த வட்டியெல்லாம் வந்து ரொம்ப நம்ம கட்டுறதுக்கு இப்போ வெறும் ஒரு 100 ரூபா இருந்ததுனா கூட நம்ம கட்டுறதுக்கு தெரியாது. எக்ஸ்ட்ரா இது பரவாயில்ல போனால் போதுன்ட்டு. உங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிடிக்கும். 649 ரூபா பிடிச்சிட்டு உங்களுக்கு வந்து வெறும் 1201 ரூபா தான் வந்து 1850 ரூபாவில் பார்த்தீங்கன்னா. இதே மாதிரி வந்து அர்ஜென்ட் லோனுக்கு மட்டும் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கு இல்லைன்னா உங்களுக்கு இது வந்து என்னோட டெலிகிராமில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள் டெலிகிராமில். அதேமாதிரி டைப் பண்ணீங்கன்னா வந்து அது என்னுடைய டெலிகிராம் ஐடி வரும். அது உள்ளே போய் பாருங்கள். நான் கீழே கொடுத்து வச்சுருப்பேன். நீங்கள் அதில் போய் டச் பண்ணீங்கன்னா டவுன்லோட் பண்ணுங்க. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸு, உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் வச்சு நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் பணம் வந்து கரெக்டாக உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிவிட்டு கரெக்டாக கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸில் உங்களுக்கு பணம் ஏறிடும். ஓகேவா? இன்னும் நம்ம சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோ போடுவேன், பாருங்கள். அடுத்த வீடியோ இன்னொரு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அது கூட நான் கொடுக்குறேன். வேணா அது கூட ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கல அப்படின்னா கூட இதில் கண்டிப்பாக கிடைக்கும். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கிடைக்கலன்ட்டு பார்ப்போம். Thanks friends, bye.